ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரவையை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஈவினிங் டைமில் ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்கு இந்த sweet செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்வீட்டுக்கு வாழைப்பழம் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வாழைப்பழம்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழத்தை ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். வாழைப்பழத்தை நல்லா மசிச்சாச்சு. ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். நெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த உருண்டை வந்து நல்லாயிருக்கும். வாழைப்பழம் ரவை வச்சு செய்கிற இந்த உருண்டைக்கு நான் எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கலை. வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான் நான் போட போகிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் நெய்யில். மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். நெய்யிலேயே வாழைப்பழம் நல்லா வேகணும். சிம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் பாத்திரம் அடி பிடிக்காது. நீங்கள் வேணும்னா நான்ஸ்டிக் பாத்திரம் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். நெய்யில் வாழைப்பழம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். நெய்யிலேயே ரவையை நல்லா வதக்கி விடுங்க. வேணும்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. ரவை வந்து முக்கால் பதம் வெந்தால் போதும். முக்கால் பதம் ரவை வெந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த உருண்டைக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். கா கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவைன்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோட ரவை வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே சாஃப்டாக இருக்குது. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு ஒரு பிளேட்டில். நெய் ஊற்றி உருண்டையை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். உருட்டி வச்சுருக்க உருண்டையை வந்து அதில் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பழுத்த வாழைப்பழத்தை சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். நீங்கள் சாப்பிடும்போதே அந்த ரவையோட ஃப்ளேவரும் வாழைப்பழத்தோட டேஸ்ட்டும் உங்களுக்கு தெரியும். வீட்டிலே பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த டைமில் நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி இது மாதிரி விதவிதமான ஸ்நாக்ஸை நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty recipes tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.